kovai சரவணம்பட்டியில் அமைந்துள்ள குமரகுரு தொழில்நுட்ப கல்லூரியில் காற்றின் தர கண்காணிப்பு குறித்த 2 நாட்கள் சர்வதேச கருத்தரங்கு இன்று துவங்கியது. உலக அளவில் காற்றின் தரத்தை உயர்ந்த நிலையில் பராமரிப்பதில் உள்ள சவால்களையும் அதற்கு எப்படிப்பட்ட தீர்வுகளை வழங்க முடியும் என்பதை ஆராய்வதும் இந்த கருத்தரங்கின் முக்கிய நோக்கமாகும். 2 நாட்கள் நடைபெறும் இந்த நிகழ்வில் பல்வேறு ஆராய்ச்சியாளர்கள் மற்றும் பொறியியல் துறை வல்லுநர்கள் கலந்து கொண்டு தங்கள் கருத்துக்களை பகிர்ந்து கொள்கின்றனர். இந்த நிகழ்வை குமரகுரு தொழில்நுட்ப கல்லூரியின் சிவில் இன்ஜினியரிங் துறை, CSIR தேசிய சுற்றுச்சூழல் பொறியியல் ஆராய்ச்சி நிறுவனம், இன்ஸ்டிடியூஷன் ஆஃப் இன்ஜினியர்ஸ் இந்தியா மற்றும் சார்ட்டரேட் இன்ஸ்டிடியூட் ஆஃப் பில்டிங் ஆகிய அமைப்புகளுடன் இணைந்து நடத்தியது. இதன் துவக்க விழா இன்று நடைபெற்றது. இந்த நிகழ்விற்கு குமரகுரு கல்வி நிறுவனங்களின் தலைவர் சங்கர் வானவராயர் தலைமை வகித்தார். குமரகுரு தொழில்நுட்ப கல்லூரியின் முதல்வர் பேராசிரியர் எழிலரசி அனைவரையும் வரவேற்றார். இத்தாலி நாட்டைச் சேர்ந்த முன்னணி ஆராய்ச்சியாளர் டாக்டர் பச்சிசியோ அரிகோ இந்த துவக்க நிகழ்வில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். இன்ஸ்டிடியூஷன் ஆஃப் இன்ஜினியர்ஸ் இந்தியாவின் தமிழக மாநில பிரிவு தலைவர் கார்த்திகேயன் கௌரவ விருந்தினராக கலந்து கொண்டார். முன்னதாக நிகழ்ச்சியின் ஒருங்கிணைப்பாளர் பேராசிரியர் காந்திமதி பேசுகையில், இந்த சர்வதேச கருத்தரங்கிற்கு இந்தியா மட்டுமல்லாது ஜெர்மனி, அமெரிக்கா, கனடா, நைஜீரியா மற்றும் பல்வேறு நாடுகளில் இருந்து 100 ஆராய்ச்சி கட்டுரைகள் வந்துள்ளதாகவும், அதில் சிறந்த 40 கட்டுரைகளை தேர்ந்தெடுத்து இந்த நிகழ்வில் அதை ஆய்வாளர்கள் வழங்க உள்ளனர் என்று தெரிவித்தார். இந்நிகழ்வின் துவக்க விழாவில் சங்கர் வானவராயர் பேசுகையில், இன்று காற்று மாசு என்பது உலகம் முழுவதும் நிலவக்கூடிய ஒரு பிரச்சனையாக உள்ளது எனவும், இதை அறிவியல் மற்றும் தொழில்நுட்பம் கொண்டு எதிர்கொள்ள வேண்டும், தொழில்நுட்பங்களை பயன்படுத்தி அதற்கான தீர்வுகளை நாம் கண்டறிய வேண்டும் எனவும் கூறினார். வளர்ந்த நாடுகளான டென்மார்க், ஸ்வீடன் மற்றும் நார்வே இதை செய்து காட்டியுள்ளனர் எனவும், அவர்கள் தொழில்துறை மற்றும் உற்பத்தி துறையில் மிகுதியான பணிகளை செய்து வரும் நிலையிலும் காற்று மாசை எதிர்கொள்வதிலும் கட்டுக்குள் கொண்டு வந்து காற்றின் தரத்தை மேம்படுத்துவதிலும் அவர்கள் முயற்சி எடுத்து வெற்றி பெற்றுள்ளனர் என கூறினார். இந்தியாவில் உள்ள ஆராய்ச்சியாளர்கள், பொறியாளர்கள், தொழில்நுட்ப வல்லுநர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து அதேபோல நம் நாட்டிலும் காற்று மாசு பிரச்சினைக்கு சிறந்த தீர்வுகளை வழங்க வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டார்.